Good evening friends, welcome to English grammar spot. இந்த வீடியோவில் நம்ம Parts of Speechனா என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ Parts of Speech டோட்டலாக எயிட் இருக்குது, உங்களுக்கே தெரியும். Noun, pronoun, verb, adverb, adjective, conjunction, preposition, interjection சொல்லுவோம். நவுன்னா என்ன, அப்புறம் ப்ரௌன் வெர்புனா என்ன, இந்த ரெண்டையும் நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்த்துடலாம். Noun அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் சொல்லுங்கள், பிபிடிஏன்னு சொல்லுங்கள். பிபிடிஏனா என்ன சார்? ஃபஸ்ட்டு பி பர்சன்னு சொல்லுங்கள். எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா ராஜா, அருண், அகிலான்னு சொல்லுங்கள். அடுத்து இருக்கக்கூடிய பி பிளேஸ்ன்னு சொல்லுங்கள். எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா திருச்சி, கரூர்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய டி திங்ஸ்ன்னு சொல்லுங்கள். எக்ஸாம்பிள் கேட்டால் பென்சில், பென், பேப்பர், இந்த மாதிரி எந்த எக்ஸாம்பிள் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஏ என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அனிமல்ஸ் சொல்லுங்கள், டைகர், லயன்னு சொல்லலாம். ஸோ சிம்பிளாக Noun என்ன, பிபிடிஏ அப்படின்னு முடிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வெர்புனா என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வெர்பில் டைப்ஸ் ஆஃப் verb நம்ம பார்க்கணும். First one main verb, second one auxiliary வெர்புன்னு சொல்லுவோம். இந்த மெயின் வெர்புக்கு எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா கம், ஈட், கோ, ஜம்ப்னு சொல்லலாம். இவ்வளோ தானா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து ஒரு அன்கவுண்டபிள், ஸோ அதனால் கவுண்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஆக்சிலரி வெர்பு டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. எப்படி நம்ம ஞாபகப்படுத்திக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. ஸோ இருபத்தி நாலு ஆக்சிலரி verb இருக்குன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ரைமரி ஆக்சிலரி வெர்புன்னு சொல்லி நம்ம அதில் லெவனாக பிரிக்கிறோம். அதில் பி ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஆம், is, R, was, வேர்னு அஞ்சு இருக்குது. அடுத்ததாக த்ரீ டி அப்படின்னு சொல்லலாம், இல்லை டூ ஃபார்ம்னு சொல்லலாம். டூ, டஸ், டிட்னு த்ரீ இருக்குது. ட்ரிபிள் ஹெச்னு சொல்லலாம், இல்லைனா ஹாவ் ஃபார்ம்னு சொல்லலாம். Have, has, ஹேடுன்னு மூணு இருக்குது. ஸோ டோட்டலாக ப்ரைமரி ஆக்சிலரியில் லெவன் இருக்குது. நெக்ஸ்ட்டு மாடல் வெர்பு டோட்டலாக நைன் இருக்குது. இதை ஈஸியாக நம்ம எப்படி சார் ஞாபகப்படுத்திக்கலாம்னா C C, W W, S S, triple எம்னு சொல்லலாம். அது என்ன C C? Can, could, W W will, would, S S shall, should, triple M may, might, must. So லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபோர் உங்களுக்கே தெரியும், செமி மாடல் நம்ம சொல்லுவோம். Need, dare, used to, ought to. So டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் ஆக்சிலரி verb இங்கிலீஷில் இருக்குது. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.